thoothukudi மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே பள்ளி மாணவனுக்கு அரிவாள் வெட்டு நடந்திருக்கின்றது. கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் இசக்கிராஜா. இசக்கிராஜா, பள்ளி மாணவனுக்கு அரிவாள் வெட்டு நடந்திருக்கின்றது, என்ன காரணமாக சொல்லப்படுகிறது? இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் மீது ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? தற்போது அந்த மாணவனின் நிலை என்னவாக இருக்கின்றது?
ஆஹ் நிச்சயமாக பிரீதா, thoothukudi மாவட்டத்துல ஸ்ரீவைகுண்டங்கிற பகுதி இருக்கு. அந்த ஸ்ரீவைகுண்டம் தாலுகால வந்து அரியநாயகிபுரம் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவர் தங்க கணேஷ். இவரது மகன் வந்து தேவேந்திரன். இவர் பதினேழு வயசாகுது. இவர் வந்து திருநெல்வேலியில உள்ள ஒரு தனியார் பள்ளியில பதினோராவது வகுப்பு படிச்சுட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்காக ஊர்ல உள்ள பேருந்து நிலையத்தில இருந்து பேருந்து ஏறி ஸ்ரீவைகுண்டம் வந்திருக்காரு. அரியநாயகிபுரத்திற்கு அடுத்த ஊரான கெட்டியம்மாள்புரம் அப்படிங்கிற பகுதியில வந்து பேருந்து வந்த போது ஒரு மூணு பேர் கொண்ட கும்பல் வந்து பேருந்தை வழிமறிச்சு பேருந்துக்குள்ள ஏறி பேருந்துல பயணம் செய்து இருந்த தேவேந்திரனை தரதரன்னு இழுத்து பேருந்து கீழே கீழே கொண்டு தூக்கி போட்டிருக்காங்க. அதை அதை தொடர்ந்து அவங்க கையில மறைச்சு வச்சிருந்த அருவாளை எடுத்து தேவேந்திரனை வந்து சரிமாரியா அந்த அந்த கும்பல் வந்து வெட்டி வெட்டி இருக்கிறாங்க. இதுல தேவேந்திரனுக்கு வந்து தலை உள்ளிட்ட பகுதியில் வந்து நிறைய வெட்டுகள் உள்ளது. இந்த சம்பவத்தை பேருந்துல இருந்து பார்த்தவங்க வந்து சத்தம் போட்டிருக்காங்க. அதனால அந்த கும்பல் மூணு பேரும் தேவேந்திரன் அந்த வெட்டி வெட்டியதோட விட்டுட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடி போயிடுறாங்க. தொடர்ந்து பேருந்துல இருந்து வந்தவங்க ஸ்ரீவைகுண்டம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. அதை தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு வேகமா வந்த ஸ்ரீவைகுண்டம் டிஎஸ்பி ராமகிருஷ்ணன் மற்றும் ஸ்ரீவைகுண்டம் இன்ஸ்பெக்டர் பத்மா பிள்ளை தலைமையிலான போலீசார் வந்து வெட்டு காயங்களோட கிடந்த தேவேந்திரனை மீட்டு முதல்கட்ட சிகிச்சையாக ஸ்ரீவைகுண்டம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்கு வந்து அவருக்கு வந்து முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை வந்து தற்பொழுது அளிக்கப்பட்டு வருகிறது. ஆஹ் தற்பொழுது வரை மாணவருடைய நிலைமை வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறாரு. அதன் பிறகு தெரிய வரும். ஸோ இந்த சம்பவம் தொடர்பாக சம்பவ இடத்துல வந்து போலீசார் முதல்கட்ட விசாரணை மேற்கொண்டிருக்கிறாங்க. போலீசாரோட முதல்கட்ட விசாரணையில வந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பாக கபடி போட்டி நடந்ததாகவும் அந்த கபடி போட்டி விளையாட்டுல நடந்த மோதலால தான் அந்த கொலை முயற்சி சம்பவம் வந்து நடந்துள்ளதா வந்து தெரிஞ்சிருக்கு. ஒரு விளையாட்டு வினையாகுங்கிற மாதிரி கபடியாக விளையாண்ட விளையாட்டு வந்து தற்பொழுது அந்த மாணவருடைய உயிருக்கே அச்சுறுத்தும் வகையில கொலை கொலைவெறி கொண்ட கும்பலால் தாக்கப்படக்கூடிய நிலைமை நிலைமை வந்து உருவாகி இருக்கிறத வந்து தெரிய வருது. பட்டப்பகல்ல பேருந்துல பயணம் செய்த பள்ளி மாணவனை இந்த மாதிரி சரமாரியா வெட்டின சம்பவம் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து போலீசார் வந்து தப்பியோடிய குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். இப்ப தற்பொழுது வரைக்கும் குற்றவாளிகளை தேடி வருவதாக போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். குற்றவாளிகளை பிடித்த பின்னரே உண்மை நிலவரம் தெரிய வரும். பிரீதா.
தற்போது இருக்கக்கூடிய நிலவரங்களுக்கு நன்றி இசக்கிராஜா.
சமக்கல்வி நமது உரிமை, விழித்திடு தமிழகமே. தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவு தாரீர். மாபெரும் கையெழுத்து இயக்கம். அழைக்கிறார் பாஜக மாநில துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதரன்.